திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பேராசிரியர் ஜெயராமன் உட்பட 10 பேரை ஸ்டாலின் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் குட்கா லஞ்ச வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அவருடைய தந்தையினுடைய மறைவுக்கு அவருக்கு என்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்துவிட்டு, தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் உங்களுடைய உணர்வுகளுக்கு, உங்களுடைய போராட்டத்திற்கு துணை நிற்கும், பக்கபலமாக இருக்கும் என்ற நம்பிக்கையை, உறுதியை நான் தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறேன்.
சார், இந்த சென்னை கமிஷனர் அவர் வந்து இந்த குட்கா விவகாரத்துல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மீதும் குண்டாஸ் போடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்படி சம்பந்தப்பட்டிருக்கும் முதல்ல குண்டர் சட்டம் போடணும்னா குட்கா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல விஜயபாஸ்கர் தான் குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும். அமைச்சராக இருக்கார் பாருங்க, ஹெல்த் மினிஸ்டரா, அவரை கைது செய்யணும். அதே போல இப்ப டிஜிபியா பதவியில் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காருல ராஜேந்திரன், அவரை கைது செய்யணும். அடுத்தது கமிஷனராக இருந்த ஜார்ஜ், அவங்களெல்லாம் முதல்ல குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சுட்டு அதை வித்துக்கிட்டு இருக்கவங்கள கைது செஞ்சா சிறப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.